செய்திடுவோம் அதில் பண்படங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம் மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம் உழவர் உலகம் கண்மணி மணியை வளர்த்திடவே நாடும் கருத்துரைக்கும் ஒளிபரப்பை கேட்டிடுவோம் கண்மணி வளர்த்திடவே நானும் கருத்துரைக்கும் ஒளிபரப்பை கேட்டிடுவோம் இன்றைய நிகழ்ச்சியில் உணவும் தொழிலும் சித்திரம் கேட்கலாம் உன் கைக்கு தங்க வளையல் தான் போடணும் நான் என்ன வேணாம் நான் சொல்ல போறேன் அண்ணா எதுக்குன்னு சொல்லிட்டு போடு என் மகன் தினந்தினம் நான் கஷ்டப்பட்டு சமைச்சி கொடுக்குற சமையலை முழுசாக சாப்பிட்றதும் இல்ல அத பத்தி நல்ல விதமா பேசினதும் இல்ல ஏன் உன் பிள்ளைங்க கொண்டு வர சாப்பாட்டை ருசி பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்றதும் இன்னைக்கு இந்த கூட்டு அன்னைக்கு அந்த பொரியல்னு பிரமாதப்படுறதுமா இருக்காங்களே ஓ அதுக்கு தான் தங்க வளையலா நான் போட்டுக்க ரெடி தான் பேச்செல்லாம் பிரமாதமாக தான் இருக்குது உன்னோட இந்த திறமையை சரியா பயன்படுத்திக்கனு சொன்னா நீ தான் கேட்க மாட்டற நீ எதை பத்தி சொல்ற ஏன் மதி நம்ம ஊர்லயே சின்னதா ஒரு ஹோட்டல் போட்டா உன்னோட சமையல நாங்களும் ருசிப்போம்ல அட நீ வேற செல்வி இனிமே ஹோட்டல் போட்டு வாடிக்கையாளர புடிச்சு வியாபாரம் செஞ்சு இதெல்லாம் நடக்கிற காரியமா மரி நீ எந்த காலத்துல இருக்க காலத்துக்கு ஏத்தபடி விவரங்களை தெரிஞ்சுக்க புள்ள என்ன தெரிஞ்சுக்க சொல்ற செல்வி இப்பெல்லாம் உணவகத்துக்கு தான் அதிக வரவேற்பு அதுலயும் குறிப்பா உணவகத்துக்கு கூடுதலா பல தொழில்நுட்பங்களும் வந்துருச்சு என்ன சொல்ற கொஞ்சம் விவரமா தான் சொல்ல கண்டிப்பா உனக்கு சொல்லாம இருப்பேனா இதையெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து பயிற்சியும் கொடுக்கற காலேஜ் இருக்கு நான் உன்ன அங்க கூட்டிக்கிட்டு போறேன் சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியில உணவு துறையில என்னென்ன பயிற்சிகள் கொடுக்கறாங்க அதுக்கான பாடத்திட்டங்கள் என்ன ஆராய்ச்சிகள் என்னென்ன இருக்கு அதை நாம எப்படி பயன்படுத்திக்கலாம்னு சொல்றாரு இக்கல்லூரியின் முதல்வர் டாக்டர் என் குமாரவேலு அவங்க உற்பத்தி ஆகக்கூடிய உணவுப் பொருட்கள் முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும் உணவு விவசாயம் அது சார்ந்த உணவு உற்பத்தி தொழிலில் வேலைவாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து அதிகமாகணும் உருவாகணும் அப்படிங்கிற வகையில் இந்த உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி அப்படிங்கிறது எப்படியெல்லாம் செயல்படுது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் டாக்டர் நம்முடைய வேளாண் உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில காலங்களில் அளவுக்கு அதிகமாக தேவைக்கு அதிகமாக கிடைத்து விடுகிறது அப்போ நம்ம அதை வந்து பதப்படுத்தி பாதுகாத்து விநியோகம் பண்ணணும் அடுத்து வந்து மதிப்பு கூட்டல் இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே வேல்யூ ஆடட் ஃபுட்ஸ் இந்த சவால்கள் அனைத்தும் சமாளிக்கும் விதமாக இப்ப நம்ம செயல்பட வேண்டும் அதற்கு இந்த கல்லூரி பெருமளவில் மாணவர்களுக்கு பாடத்திட்டங்கள் வாயிலாகவும் செயல்முறை விளக்கங்கள் மூலமாகவும் ஆராய்ச்சி திட்டங்கள் மூலமாகவும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் ரெண்டு விதமான டிகிரி வந்து வந்து ஃபுட் டெக்னாலஜி இளங்கலை உணவு தொழில்நுட்பம் அடுத்தது பால் பால்வள தொழில்நுட்பம் பிடெக் டைரி டெக்னாலஜி இந்த இரு படிப்புகளுக்கும் ஏஐசிடி ஆல் இண்டியா கவுன்சில் ஃபார் டெக்னிக்கல் எஜுகேஷன் அங்கீகாரம் உள்ளது இந்த உணவு துறையில் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம இதையெல்லாம் உற்பத்தி அதிகரிக்க வேண்டியிருக்கு ஆமா இதற்கெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் தேவைப்படும் இல்லைங்களா கண்டிப்பாக ரெண்டு வாயிலில் ஆராய்ச்சி நடந்து வருகிறது ஒன்று இந்த பட்ட மேற்படிப்பு மாணவர்கள் எம்டெக் பிஹெச்டி மாணவர்கள் வந்து இன்றைய சூழ்நிலையில் உள்ள சவால்கள் தொழிற்சாலைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது பண்ணையாளர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது உற்பத்தி பொருள் தரம் உயர்த்தல் தர நிர்ணயம் இந்த மாதிரி சப்ஜெக்டில் வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டு ஆய்வு அறிக்கையை இதழ்கள் வாயிலாக தெரிவிக்கிறார்கள் இது ஒன்று அடுத்தபடியாக அரசின் நிதி உதவியுடன் ஆராய்ச்சி திட்டங்களை வகுத்து இன்றைய தேவைகளுக்கு ஏற்ப ஆராய்ச்சிகளை வடிவமைத்து கண்டுபிடிப்புகளையும் சமூகத்திற்கு தெரியப்படுத்தி வருகிறார்கள் அந்த தொழில்நுட்பங்களை பரவலாக்குறதுக்கு பயிற்சிகள் எல்லாம் கொடுத்து ஊக்குவிக்க வேண்டியிருக்கு இல்லைங்களா மாணவர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு நிறைய செயல்முறை பயிற்சி வந்து நாங்க கொடுத்துட்ருக்கோங்க அது இல்லாமல் இளைஞர்கள் அல்லது பண்ணையாளர்கள் அல்லது ஏற்கனவே ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இவர்களுக்கு இந்த உணவு தொழில்நுட்பங்களையும் இந்த பால்வள தொழில்நுட்பங்களையும் மதிப்பு கூட்டுதல் பல பொருட்களை உருவாக்குதல் அதற்கு இங்கே பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது இதற்கு வந்து ஒரு ஃபுட் இன்குபேஷன் சென்டர் உணவு தொழில் முனைவோர் ஆலோசனை மையம் இந்த கல்லூரியிலே செயல்பட்டு கொண்டு வருகிறது ஆர்வம் இருந்தால் மட்டும் போதும் என்று ஒரு அடிப்படை கல்வித் தகுதி அப்படிலாம் எது வச்சிக்கலாம் அவர்கள் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டு இங்கே வந்து எல்லா உபகரணங்களும் இருக்கிறது அதை அவர்கள் கொள்ளலாம் ஒரு சிறிய கட்டணம் செலுத்தி பன்னீர் தயார்படுத்தது எப்படி ஐஸ்கிரீம் தயார் ஐஸ்கிரீம் வந்து பல வகையான ஐஸ்கிரீம் அதில் குறிப்பாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்ள எங்கள் கல்லூரி இந்த சிறுதானிய ஐஸ்கிரீம் அப்படின்றத முதன் முதலாக உருவாக்கி அதற்கான காப்பீடும் பெற்றுள்ளார்கள் அதை நாங்கள் எல்லாருக்கும் சொல்லி தர்றோம் நிறைய பேர் அதை ஆரம்பிச்சு இப்போ நிறைய பேர் சிறுதானியம் மில்லட்டை சொல்லுவாங்க வணிக ரீதியாக உற்பத்தி செய்து பயன்பெற்று வருகிறார்கள் அதே மாதிரி இறைச்சியில் வந்து இறைச்சி கட்லெட்டு பண்ணலாம் நகட்ஸ் பண்ணலாம் இந்த மாதிரியான கல்லூரி அப்படிங்கிறது தான் இருக்குங்களா டைரி டிகிரி வந்து இங்க மட்டும்தான் இருக்கு ஃபுட் டெக்னாலஜின்றது சில தனியார் கல்லூரி இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இவங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க டெஸ்ட் செய்வதற்கான கருவிகள் ஆய்வு கூடங்கள் இதெல்லாம் எந்த அளவுக்கு அந்த வசதி வாய்ப்புகள்லாம் வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ வந்து தரக்கட்டுப்பாடு பயன்பாடு நிர்ணயம் பண்றது அதற்கு வந்து தனி ஆய்வகம் இருக்கிறது பதப்படுத்தும் மிஷினரி வேல்யூ அடிஷன் என்னென்ன பற்றிலாம் பேசணுமோ அது எல்லாமே எப்படி உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்கான உபகரணங்கள் இருக்கிறது அடுத்ததா உணவு பொருட்களை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா விற்பனை செய்ய ஊக்குவிக்கிற வகையில இந்த மையத்தோட செயல்பாடுகளை பத்தி எடுத்து சொல்றாங்க கல்லூரியின் உதவி பேராசிரியர் டாக்டர் கற்பூர சுந்தர பாண்டியன் அவங்க இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு பிஸ்னஸ் உணவு சார்ந்த பிஸ்னஸாக இருக்கணும் அப்படின்றதுல மக்கள் இப்போ ரொம்ப தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்போது இந்த உணவு தொழிலோட எதிர்காலம் எப்படி இருக்குது அதை மேம்படுத்துறதுக்கு உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பங்கு என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்துக்கிற இருக்கிறேன் உணவு வந்து முதல் அடிப்படையே இந்த மதிப்பு கூட்டலாக தான் இருக்கு சம்பந்தமா உணவு தொழில் ஊக்குவிப்பு மையம் அப்படின்னு ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து செயல்பட்டு வருது இப்போ ரிட்டார்ட் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க அந்த உணவுப் பொருள் வந்து எந்த கெமிக்கலும் போடாம அதிக வெப்பநிலையில வைக்கும் பொழுது எல்லா நுண்ணுயிர்களும் கொல்லப்பட்டு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை அந்த உணவுப் பொருள் பாதுகாக்கப்பட்டு இருக்கும் ரெடி டு ஈட் அப்படின்ற கான்செப்ட் எல்லாமே இந்த டெக்னாலஜியில தான் பண்ணிட்டு இருக்காங்க இது சம்பந்தமான தேடுதல்கள் இப்ப இன்னைக்கு அதிகமாயிட்டு இருக்கு ஏன்னா இப்ப வந்து அரிசி பேஸ்டு சேவை இதெல்லாமே பாப்புலர் ஆகிட்டு இருக்கு ரொம்ப ஹெல்த் கான்சியஸாகவும் மக்கள் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அதே நேரத்தில் ஈஸி டு குக்காகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் மார்க்கெட் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கப்படுது இதுக்கு சம்மந்தமான தொழில் வாய்ப்புகளும் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது அதனால் இந்த உணவு தொழில் வணிகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற சுய தொழில் முனைவோர்கள் இந்த கல்லூரியை திங்கள் முதல் வெள்ளி வரை காலை மணில இருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் வெவ்வேறு பிரிவுகள்ல இருக்காங்க இவங்களை அணுகி தங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகளை பெற முடியும் இது இல்லாம இந்த கல்லூரியிலேயே உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையம் ஒன்னு செயல்பட்டு வருது அங்கேயும் நீங்க வந்து பைலட் ஸ்கேல் பெசிலிட்டிஸ் சொல்லுவாங்க அதாவது ஒரு தொழிற்சாலைக்கு தேவையான வசதிகள் ஒரு நடுத்தரமான நிறுவனம் அதாவது ஒரு மாடரேட் ஸ்கேல்ல நீங்க மேனுபேக்சர் பண்ணனும் ஒரு பொருள் அப்படின்னா அதுக்கான தொழில்நுட்ப வசதிகள் கருவிகள் உபகரணங்கள் இங்க இருக்கு இத பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை தயார் செய்து தங்களுடைய வணிக லட்சணை அதாவது தங்களுடைய லோகோவில தங்களுடைய பிராண்ட் நேம்ல அவங்க உணவுப் பொருளை தயார் செஞ்சு விற்பனை செய்ய முடியும் அப்படின்றதுதான் இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையத்தினுடைய சிறப்பம்சம் இங்க வந்து நூடுல்ஸ் சாக்லேட் செய்வதற்கான வசதி இருக்கு ரெட்டார்ட் ஃபெசிலிட்டி ஃபெசிலிட்டிங்க இருக்கு பால்கோவா பன்னீர் ஐஸ்கிரீம் பேக்கெட் பால் தயாரிக்கிறதுக்குமே உபகரணங்கள் இருக்குது இது இல்லாம பாத்தீங்கன்னா ஜாம் ஜூஸஸ் பிக்கல்ஸ் அதாவது ஊருகா தக்காளி ஊருகாலாம் இங்கே வந்து மெஷின்லேயே போட்டு பண்ணலாம் எதுவும் ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்காது இது எல்லாமே பப்ளிக் பயன்படுத்த முடியும் இப்ப இந்த காலகட்டத்தில் கிளவுட் கிச்சன் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம் ஆயிட்டு வருது ஒரு ஹோட்டலுக்கும் இந்த கிளவுட் கிச்சனுக்கும் என்ன வித்தியாசம் இது எப்படி ரொம்ப லாபகரமா இருக்கு இதை நாம எப்படி துவங்கலாம் அப்படின்னு சொல்றாரு இதை வெற்றிகரமா துவங்கி செஞ்சிட்டு இருக்கிற காஞ்சிபுரத்தை சேர்ந்த பி விக்னேஷ் அவங்க உணவு தொடர்பான தொழிலில் எப்படி ஆரம்பிச்சிங்க எப்படி அதில் ஆர்வம் வந்தது சார் நான் காலேஜ் முடித்தோடனே ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணேன் சார் அங்கே வந்து எனக்கு உணவு சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை வந்து விற்பனை பண்ணுற வேலை தான் கொடுத்துருந்தாங்க ஸோ அதில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது எனக்கு தெரிஞ்சது ஸோ அங்கேருந்து வெளியே வந்து நான் சொந்தமாக ஒரு ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் சார் போக போக டிஸ்ட்ரிபியூஷனை விட நம்மளே உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சால் இன்னுமே கூட கூடுதலாக நம்மளுக்கு லாபம் இருக்கும் அப்படின்ட்டு நானே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் சார் கிளவுட் கிச்சன் மாடல் அப்படிங்கிறது என்னங்க இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா மெயினில் இடம் பார்க்கணும் பார்க்கிங் இருக்கணும் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஃபர்னிச்சர் ஸ்டாஃப்ஸ்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது சார் இதே கிச்சன் பார்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்டில் கிச்சன் சின்னதுதான் சார் அது இப்போ ரெஸ்டாரண்ட் ஓவராலாக ஒரு பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணுறோன்னா கிச்சனுக்கு அஞ்சு லட்சம் தான் செலவாகும் மீதி பத்து லட்சம் வெளியே கட்டமைப்புக்கு தான் அந்த வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் மெயினில் போடணும் அவசியம் கிடையாது சார் நான் செகண்ட் ஃப்ளோராக இருக்கலாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோராக இருக்கலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல கிச்சனை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு ஆன்லைனில் நம்ம அக்ரிகேட்டர்ஸ் கூட டைப் பண்ணிக்கலாம் இல்லை நம்ம ஓன் ஆப்பில் டெவலப் பண்ணிவிட்டு நம்ம ஆன்லைன்ல மட்டும் சேல் பண்றது க்ளவுட் கிச்சன் கோஸ்ட் கிச்சன் அதே போல இப்போ தகவல் தொழில்நுட்பம் நிறையா நிறைய இந்த உணவையும் வந்து வீடுகளுக்கே கொண்டு சென்று விற்கலாம் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு சூழ்நிலையில் எப்படி இந்த உணவு தொழில் அப்படிங்கிறத நடத்தினா அது வெற்றிகரமா இருக்குங்க நாங்களே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு பிசிக்கல் ரெஸ்டாரண்ட்டு ஐம்பத்தைந்து இடங்களுக்கு மேலே வச்சிருக்கணும் சார் பிரான்சை மாடல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் பட் நாங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா க்ளவுட் கிச்சன் மாடலாம் எக்ஸ்பேண்டே برو என்ன காரணம்ன்றன்னா உணவு வந்து நான் போயிட்டு டிராஃபிக்ல போயிட்டு உட்காந்து ஜனங்க கூட சாப்பிட்டுட்டு நான் வர்றதுக்கு ஒரு நல்ல உணவு சாப்பிட்னா கம்ஃபர்டபிளா நான் என் வீட்ல இருந்துகிட்டே சாப்பிட்றேன்னு மைண்ட் செட்டு மக்கள் மாறிட்டாங்க சார் இன்னொன்னு இப்போ நான் ஒரு மிஷனரில இன்வெஸ்ட் பண்றேன்னா நான் டிப்ரிஷேஷன் போக மீது எடுத்துடலாம் ஆனா நான் இன்வெஸ்ட் பண்ற இன்டீரியருக்கு எக்ஸ்டீரியருக்கு நான் எங்கே போய் எடுப்பேன் நான் அந்த காலி பண்ணிட்டு வரேன்னா எல்லாமே அது டெட் இன்வெஸ்ட்மெண்ட் அதை கம்ப்ளீட்டா தவிர்க்கிறதுக்கு இந்த க்ளவுட் கிச்சன் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு அதனால ஃப்யூச்சர்ல கண்டிப்பாக இந்த க்ளவுட் கிச்சன் முறை தான் மாறும் ரெஸ்டாரண்ட்ல வந்து எங்களுக்கு இந்த டே டு டே ஆப்ரேஷன் ஆப்ரேஷன்ஸை பார்க்கறதுக்கே டயர்ட் ஆயிரும் இதில் வந்து வெறும் கிச்சன் பார்ட் மட்டும் தான் பார்த்துக்குறோம் சேல்ஸ் பார்ட்டு இன்னொரு அக்ரிகேட்டர்ஸ் பார்த்துக்கிறாங்க ஸோ எந்த ஏரியாவில் அதிகமாக சேல்ஸ் ஆகுது எந்த டயத்தில் நல்லா சேல்ஸ் ஆகுது எந்த ப்ராடக்ட் சேல்ஸ் ஆகுது இதை வச்சு நம்ம ரா மெட்டீரியல்ஸ் அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டே டு டே பிளானை மாற்றிக்கலாம் இந்த டேட்டாஸ் வந்து எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம அந்த வீடுகளுக்கு கொண்டு போயிட்டு கொடுக்கணும் அப்படிங்கும் போது அது கெடாமல் கொண்டு போய் கொடுக்கணும் கொஞ்சம் நேரமாகும் இப்போ பேக்கேஜிங் வந்து ரொம்ப அட்வான்ஸாக மாறிடுச்சுங்க சார் இப்போ நிறைய பேப்பர் மேனுஃபேக்சரர்ஸு ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் மேனுஃபேக்சர்ஸ் நிறைய வந்துட்டாங்க ஸோ ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்குமே கஸ்டமைஸ்டு பேக்கேஜ் ஸோ அதை பயன்படுத்தி நம்ம சூடாகவே கஸ்டமர்ஸ் கிட்ட கொடுக்க முடியுது இன்னொன்று இந்த அக்ரிகேட்டர்ஸ் வந்து நல்ல டெவலப்டாக இருக்காங்க ஸோ கஸ்டமர் கரெக்டாக எந்த ஏரியாவில் இருக்காங்க தெரிஞ்சிருது அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி சுட சுட கொண்டு போய் கஸ்டமர்ஸ் கிட்ட கொடுக்க முடியுது நீங்கள் அது பயிற்சி எதுவும் எடுத்துக்கிட்டீங்களா இல்லை ஆலோசனை கேட்டிங்களா ஆமாம் சார் அதாவது நான் இரண்டு மாதம் முன்னாடி இந்த பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கைடன்ஸ் எடுத்துகிட்டு தான் நான் போய் ஸ்டார்ட்டே பண்ணேன் ஏன்னா எனக்கு எந்த மிஷினரிஸ் வாங்கணும் கூட தெரியாது சமைக்க தெரியும் கிச்சனை செட் பண்ணிடுவோம் பட் இந்த ஃப்ரோசன் பிளான்ட்டை வந்து எனக்கு ஐடியா கிடையாது அவர் சார்கிட்ட கேட்டுட்டு போய்ட்டு தான் நான் பிளான்ட்டை செட் பண்ணிவிட்டு கேட்டகரி சி மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கேன் சேர்ந்ததுக்கு அப்புறமே இந்த டூ டேஸில் எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணாங்க ஏன்னா நான் ஒரு பிப்பேர் பண்ணிட்டு வந்தேன் பட் அந்த பிப்ரேஷன் மெத்தட் வந்து நம்ம கம்பல்சரி சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க நேரடியாக என்னோடய பிளான்ட்டுக்கும் வந்து விசிட் பண்ணி சேஞ்ச் பண்ணி சொல்லி சொல்லியிருக்காங்க சார் இன்னொன்று எனக்கு இந்த ஃபுட் டெக்னாலஜி சம்மந்தமாக எனக்கு ஐடியாவே கிடையாது எந்த மாதிரி டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணணும் எந்த மாதிரி டெம்பரேச்சரில் மேனுஃபேக்சரிங் பண்ணணும்னு அது எல்லாமே எனக்கு இப்போ இந்த கன்சல்டிங் மூலியமாக எனக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு சார் அதனால இப்ப உங்களுடைய தொழில வந்து மேலும் மெருகேற்றி நீங்க வந்து நடத்தலாம் கண்டிப்பா கண்டிப்பா ஏன்னா என் செஃப்ங்களே பயப்படுறாங்க மேனுபேக்சரிங் ஃப்ரோசனை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஸோ அவங்களையும் நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன் அவங்களுக்கும் நான் ட்ரைனிங் வந்து கூட கொடுக்கலாம் தான் அதே போல வணிக வாய்ப்புகளும் இப்போ நிறைய இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு சார் அதனால இப்போ தரமான உணவுப் பொருளை உற்பத்தி செய்து நம்ம வந்து அதை சரியான முறையில் விநியோகிக்க முடியும் அப்படின்னாக்க இப்போ நகரமெங்கும் நம்ம செய்ய முடியும் வெளிநாடுகளுக்கும் அனுப்பக்கூடிய சூழ்நிலையும் இப்போ இருக்கு இல்லைங்களா இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே பல தொழில் முனைவர்கள் இருக்காங்க அவங்க எல்லாருமே எக்ஸ்போர்ட் பார்த்தேன் எக்ஸ்போர்ட் ஐடியாவே எனக்கு பட் எக்ஸ்போர்ட்டுக்கான நிறைய அப்புறம் அவங்களுக்கு வந்து அதோட ஸ்டாண்டர்டுக்கு நம்ம கொண்டு நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் எக்ஸ்போர்ட் ஸ்டாண்டர்ட் வேற சார் அதெல்லாமே கூட இங்கே நம்மளுக்கு தெரிஞ்சிக்கலாம் மற்ற தொழில் முனைவர் கூட ப்ளஸ் நம்ம இந்த ப்ரொஃபஸர்ஸ் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அந்த வாய்ப்பையும் யூஸ் பண்ணிக்கலாம் இன்னொன்று இந்தியன் ஃபுட் ப்ராடக்ட்ஸுக்கு நல்ல மார்க்கெட் இருக்கு இந்தியாவில் இந்த அளவுக்கு இருக்கு எத்தனை விழுக்காடு தேவை இருக்கு பால் தொழிலோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்றாரு கல்லூரியின் உதவி பேராசிரியர் டாக்டர் பி கார்த்திகேயன் அவங்க கிராமப்புற மக்களுடைய சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பது நம்முடைய கால்நடைகளாகும் இந்தியா பரந்த அளவில் மேப்பெரும் வளங்களை கொண்டுள்ளதோடு மட்டுமில்லாமல் கால்நடைகள் மற்றும் கோழிகளிலும் மிக பெரும் எண்ணிக்கையில் கொண்டுள்ளது சுமார் முன்னூற்றி மூணு புள்ளி ஏழு ஆறு மில்லியன் கால்நடைகள் அவற்றில் பசுக்கள் மட்டுமே நூற்று தொண்ணூற்றி மூன்று புள்ளி நாலு ஆறு மில்லியன் மற்றும் எருமைகள் நூற்றி ஒன்பது புள்ளி எட்டு அஞ்சு மில்லியன் மற்றும் எழுவத்தி நாலு புள்ளி ரெண்டு ஆறு மில்லியன் செம்மறி ஆடுகள் நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு மில்லியன் ஆடுகள் உள்ளன உலக அளவில் பால் உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது கால்நடைகளுடைய உற்பத்தி திறனை அதிகரிக்க அரசால் பல நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு நடத்தி வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன இதன் விளைவாக பால் உற்பத்தி ஒவ்வொரு வருடமும் கணிசமாக அதிகரித்து கொண்டே வருகிறது இந்த பால் உற்பத்தியில் ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு சதவீதமானது உள்நாட்டு எருமைகளால் பங்களிக்கப்படுகிறது அதைத் தொடர்ந்து முப்பது சதவீதமானது கலப்பின மாடுகள் அதாவது கிராஸ்பிரட் என்று சொல்லக்கூடக்கூடிய பசு இனங்களால் பங்களிக்கப்படுகிறது நாட்டினுடைய மொத்த பால் உற்பத்தியில் இருபது சதவீதமானது உள்நாட்டு மற்றும் நான் டுஸ்கிரிப்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய பசுக்களின் மூலமாகவே கிடைக்கின்றன நாடு முழுவதும் உள்ள மொத்த பால் உற்பத்தியில் ஆட்டுப்பாலினுடைய பங்களிப்பு சுமார் மூணு சதவீதம் மட்டுமே ஆகும் மொத்த பால் உற்பத்தியில் வெளிநாட்டு மாடுகளுடைய பங்களிப்பு இரண்டு சதவீதம் ஆகும் ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் ஏறக்குறைய பாதிற்கும் மேற்பட்ட உற்பத்தியானது உள்நாட்டு மற்றும் நான் டிஸ்கிரிப்ட் என்று சொல்லப்படக்கூடிய விளக்கப்படாத எருமை மாடுகளால் மட்டுமே பங்களிக்கப்படுகிறது மொத்த உலக பால் உற்பத்தியில் ஒவ்வொரு வருடமும் ஒன்று புள்ளி மூணு நாலு சதவீதம் வளர்ச்சியின் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபதில் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு புள்ளி ஆறு மில்லியன் டன்களில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு புள்ளி எட்டு மில்லியன் டன்களாக அதிகரித்தது இது வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு பால் மற்றும் பால் பொருட்கள் கிடைப்பதில் ஒரு நீடித்த வளர்ச்சியை காட்டுகிறது மில்லியன் கணக்கான கிராமப்புற குடும்பங்களுக்கு பால் வரம் ஒரு முக்கியமான இரண்டாம் நிலை வருமான ஆதாரமாக மாறியுள்ளது மற்றும் குறிப்பாக பெண்கள் மற்றும் குறு விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளை வழங்குவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய பால் வளத்துறையாகும் நாட்டில் பெரும்பாலான பாலானது சிறு குறு விவசாயிகள் மற்றும் நிலமற்ற தொழிலாளர்களால் உற்பத்தி செய்யப்படுகிறது இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய பாலில் சுமார் நாற்பத்தி ஐந்து சதவீதம் உற்பத்தியாளர் மட்டத்திலேயே உட்கொள்ளப்பட்டு விடுகிறது மீதமுள்ள ஐம்பத்தி நாலு சதவீதம் பாலானது ஆர்கனைஸ்டு செக்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் அமைப்புசாரா நிறுவனங்கள் அதாவது அன்ஆர்கனைஸ்டு செக்டர் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது கிராமப்புற மக்களை விட நகர்ப்புறங்களில் உள்ளவர்கள் அதிக பால் நுகர்வதாக கண்டறியப்பட்டுள்ளது இந்த காரணங்களினால் எதிர்காலத்தில் பால் மற்றும் பால் பொருட்களுடைய தேவையானது தொடர்ந்து உயரும் என்பதை காட்டுகிறது கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளில் திரவ பாலுக்கான சந்தை பதினாறு சதவீதம் அதிகரித்து இருக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது மற்றும் சீஸ் சுவையூட்டப்பட்ட பால் லஸ்ஸி மோர் பால் மோர் மற்றும் ஆர்கானிக் பால் போன்ற பொருட்கள் ஆண்டுக்கு இருபது சதவீதம் அதிகமாக வளர்ச்சி அடையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது பன்னீர் நெய் ஐஸ்கிரீம் கோவா தயிர் போன்ற பாரம்பரிய பால் பொருட்களினுடைய ஆண்டு வளர்ச்சி பதினோரு சதவீதம் முதல் இருபது சதம் வரை இருக்கும் இந்திய பால் தொழில்துறை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது இதனால் தொழில் முனைவோர் தங்கள் முயற்சியை தொடங்கவும் விரிவுபடுத்தவும் பிரகாசமான வாய்ப்பு உள்ளது the body தொழில் முனைவோரா ஆகணுங்கிற ஆசை இருக்கு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிக்கணும்னு தோணுது ஆனா அதுக்கான மிஷின் எல்லாம் வாங்க அம்புட்டு செலவாகுமே யோசிக்காத இந்த கல்லூரியிலேயே அதுக்கான மிஷின்களும் இருக்கு அத நாம பயன்படுத்திக்கலாம் திருநீர்மலை முகமது ஃபாசில் ரஹ்மான் அவங்க அதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு எப்படி என்னன்னு விவரத்தை அவர்கிட்டயே கேட்டுக்குவோம் நெய் தயாரித்து அதை விற்பனை செய்வதை ஒரு தொழிலாக நீங்கள் எடுத்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம் அது எப்படி நீங்கள் வந்து இந்த தொழில் செய்யலான்ட்டு எப்படி ஆரம்பிச்சிங்க நான் சிவில் பேஸ்டு ஸோ படித்து முடிச்சிட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஆனால் எனக்கு வேலை பார்க்கும்போதே பிஸ்னஸ் பண்ணணுன்றது எனக்கு ஒரு தாட் ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணணுன்றது எனக்கு நாலேஜ் கிடையாது அப்போ என் கூட உள்ளவங்க எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் விசாரிக்கும் போது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் உள்ள போங்க அப்படின்னு சொன்னாங்க ஸோ அதில் இப்போ மக்களுக்கு எது டிமாண்ட் இருக்குது எந்த பொருளை குவாலிட்டியாக கொடுத்தா மக்கள் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்ததில் டைரி இண்டஸ்ட்ரி ஸோ டைரி இண்டஸ்ட்ரியை செலக்ட் பண்ணோம் எதில் அதிகமாக ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்றப்ப வந்து வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட் வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட்ல நம்மளால ஈஸியாக எதை அப்ரோச் பண்ணி ஏன்னா எனக்கு வந்து டைரியில் பேசிக்காக எந்த ஒரு நாலேஜும் கிடையாது ஸோ என்னால் ஈஸியாக எதை லேர்ன் பண்ணிட்டு என்னால் மார்க்கெட்டுக்குள்ள வந்து சர்வே பண்ண முடியும்னு யோசிச்சதுல வந்து அபியஸ்லி வந்து நான் செலக்ட் பண்ணது நினை அதுக்கு பயிற்சி எல்லாம் தேவைப்படும் இல்லைங்களா சார் கண்டிப்பாக வந்து பயிற்சி இல்லாமல் எந்த பிஸ்னஸையும் பண்ண முடியாது சார் டெக்னாலஜிஸ் எங்க லேர்ன் பண்ணிக்கிறது அப்படின்னு விசாரிக்கும் போது என்னுடைய நண்பர் மூலமாக கேள்விப்பட்ட இங்கே அலமாதியில் வந்து இந்த மாதிரி காலேஜ் ஆஃப் ஃபுட் அண்ட் டைரி டெக்னாலஜி ஒரு காலேஜ் இருக்கு வந்து இந்த மாதிரியான என்டர்பிரனர்ஸ்க்கு வந்து த்ரீ டேஸ் வந்து ப்ரோக்ராம் வைக்கிறதாக வந்து கேள்விப்பட்டேன் ஸோ அதன் வழியாக இங்கே வந்தது தான் வந்து காலேஜுக்குள்ளே வந்தது இங்கே அந்த மூணு நாள் ப்ரோக்ராம் வந்து கலந்துக்கிட்டேன் கலந்துக்கிட்டா அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இந்த கல்லூரி வளாகத்திலே வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் வந்து இருக்குது அந்த இங்குவேஷன் சென்டரை நம்ம அக்சஸ் பண்ணிக்கலான்றது அதுக்கு அடுத்து தான் தெரிஞ்சது அது மூலியமாக தான் நான் உள்ளே வந்து என்னுடைய எல்லா நெலஜியும் நான் இங்கே கெயின் பண்ணலாம் பயிற்சியில் முக்கியமாக வந்து என்ன ப்ராடக்ட் நம்ம எடுக்கணும் அந்த ப்ராடெக்ட்டான ரா மெட்டீரியல் மூலப்பொருள் அது என்னது அந்த மூலப்பொருள் எங்கேருந்து வாங்கணும் என்ன ரேட்டுக்கு வாங்கணும் அது என்ன கன்சிஸ்டன்சி என்ன குவாலிட்டியில் வாங்கணும் எப்படி ப்ராசஸ் பண்ணணும் அந்த ப்ராசஸ் பண்ண பொருளை வந்து எப்படி பாதுகாக்கணும் அதை எப்படி மார்க்கெட்டில் கொண்டு போய் வந்து கொடுக்கணும் ஸோ செஞ்ச பொருளை எப்படி பாதுகாக்கணுன்றதும் இங்கே தான் சொன்னாங்க அதாவது இப்போ பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் தனியாக ஒரு யூனிட் மாதிரி வெளியில் போயிட்டு நீங்கள் சொந்தமாக ஆரம்பித்து அந்த மாதிரி செய்யலாம் இப்போ நீங்கள் எந்த மாதிரி செஞ்சிட்ருக்குறீங்க இன்றைக்கு தேதி வரைக்கும் இந்த காலேஜில் உள்ள இன்குபேஷன் சென்டர் தான் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு இங்கே உள்ள அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது ரெண்டாவது நான் இன்னும் வெளியே வந்து தனியாக பிளான்ட் போகிற அளவுக்கு வந்து நாலேஜ் இன்னும் கெயின் பண்ணுறேன் தெரியல நான் பிஸ்னஸ் உள்ளே வந்து மூன்றரை வருஷம் தான் ஆகுது ஸோ வெளியே இருக்கிறது பெரிய பெரிய பிராண்ட்லாம் வெளியே இருக்காங்க அவங்க எல்லாமே வந்து வெல் நாலேஜில் வந்து அவங்க இருக்காங்க எனக்கு வந்து இன்னும் சில சில டவுட்ஸ் வந்து இருக்க தான் செய்யும் அதை கிளியர் பண்ணுற சப்போர்ட் ஃபுல்லாமே வந்து இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் வந்து அந்த இன்குபேஷன் சென்டர் பற்றி சொல்லுங்களேன் இன்குபேஷன் சென்டர் அந்த ஊக்குப்பு மையத்தில் வந்து பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் உள்ளே இருக்கும் பால் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும் நெய் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும் பன்னீர் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும் ஐஸ்கிரீம் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும் பிக்கில் இந்த ஊர்கா சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே வந்து பிளான்ட் இருக்குது ஸோ எல்லாமே வந்து பேசிக் லெவலில் செய்யக்கூடிய ஒரு ஆண்டர்பிரனருக்கு என்னென்ன தேவைப்படுமோ அந்த மாதிரியான வசதிகள் வந்து இங்கே எல்லாமே இருக்குது அதை தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அதுலேயும் வந்து அது உள்ளே வர்றதுக்கு கேட்டகரிஸ் இருக்குது உள்ளே அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உள்ள வரணும் கேட்டகரி ஏ பி சின்ற மூணு கேட்டகரி இருக்கு அந்த கேட்டகரி ஏன்றது ஃபார்மர்ஸ் கூடயது விவசாயிகள் கூடையுது கேட்டகரி பின்றது என்டர்பனர்ஸ் கூடையது கேட்டகரி சின்றது கார்பரேட் கம்பெனிஸ் கூடது நான் வந்து கேட்டகரி பில உள்ள வந்தேன் என்டர்பிரனரில் வந்ததுனால என்னுடைய ஃபீஸை நான் சொல்கிறேன் இன்குபேட்டியர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரௌண்ட் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும் இதுக்கடுத்து ஆனுவல் ஆனுவல் வந்து ரெனுவல் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அது அரவுண்ட் ஒரு டுவெல் தௌசண்ட் வரைக்கும் வரும் இதை தவிர்த்துட்டு நம்ம மாசம் மாதம் ப்ராசஸ் பண்ணுற பொருளுக்கு இப்போ பாலா நம்ம ப்ராசஸ் பண்ணோம்னா ஒரு லிட்டருக்கு மூணு ரூபா ப்ராசஸிங் சார்ஜ் கொடுக்கணும் இதை தவிர்த்துட்டு இபி அமௌண்ட்டே வந்து நம்ம இங்கே கட்டுற மாதிரி இருக்கும் இப்போ நீங்கள் நெய் தயார் பட்றது அப்படின்னாக்கா அதுக்கு பால் இல்லைங்களா ஆமாம் அது எவ்வளோ வாங்குவீங்க எங்கேருந்து வாங்குவீங்க அதை எப்படி இங்கே கொண்டு வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறீங்க முதல் மூலப்பொருள் வந்து எங்களுக்கு பால் தான் இப்போ ஓரளவு எங்களுக்கு வால்யூம் அதிகமானனால எங்களுக்கு வந்து பால் வந்து அந்த அளவுக்கு கிடைக்கல ஸோ நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா பாலில் இருந்து க்ரீம் எடுத்து க்ரீமை பட்டர் ஆக்கி பட்டரில் வந்து நெய் காய்ச்சோம் இதான் வந்து ப்ராசஸ் எந்த அளவுக்கு இங்கே தயார் பண்ணலாங்க சார் இங்கே வந்து ஓவராலாக வந்து பட்டரை வந்து கீயாக கன்வெர்ட் பண்ணணும்னா இங்கே உள்ள மிஷினரிஸோட கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு வந்து ஆஃப் டன் வந்து பண்ணலாம் பாலை க்ரீமாக மாற்றணும் க்ரீமை வந்து பட்டராக மாற்றணும்னு சொன்னாக்க ஆப்வியஸ்லி அது வந்து ஒரு நாளைக்கு சாலிடாக ஐநூறு லிட்டர் வந்து பண்ணுற அளவுக்கு கூடிய கெப்பாசிட்டி நம்மளுடைய கல்லூரி வளாகத்தில் உள்ள இன்குபேஷன் சென்டரில் பயிற்சி மையத்தில் இருக்குது மேபி இப்படி ஒரு இன்குபேஷன் சென்டர் இல்லைன்னு சொன்னாக்கா நான் இந்த இந்தளவுக்கு வந்துருப்பேன் என்னன்றது தெரியல ஏன்னா அந்தளவுக்கு நான் நான் வந்து இன்வெஸ்ட்மென்ட் போட்டு இந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்னால் ப்ரொக்யூர் பண்ணியிருக்க முடியுமான்றது தெரியல சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் மா செய்திடவே கோதுமை அதை முக்கியமா உண்ண வை பக்குவமா செய்திடவே கோதுமை அதை முக்கியமா உண்ண வை நிறைய இருந்து நிறைய நிறைய எதிர்த்தான் சப்பாத்தி ரொட்டி அல்வாக்குமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை அதை முக்கியமா உன்ன வேணுமான தேவையான மசாலா பொருட்கள் கிடைக்குது இதோ இங்க பயிற்சியை எடுத்துக்கிட்டு வெற்றிகரமா வர்த்தகம் செஞ்சுக்கிட்டு இருக்க திருவள்ளூர் மாவட்டம் மணலி கே ராஜேஷ் அவங்களோட கருத்துக்களையும் கேட்டுப்போம் நீங்கள் இந்த மிளகாய்த்தூள் மசாலா பொடி இதெல்லாம் செய்து விற்பனை செய்கிறதா கேள்விப்படுறோம் அந்த தொழிலில் எப்படி ஆர்வம் வந்ததுங்க உங்களுக்கு நான் ஒரு டுவெல் டு கார்பரேட்ல ஒர்க் இப்போ அக்ரி பேக்ரவு இருக்கிறதுனால அக்ரி சார்ந்த ஒரு பிசினஸ் ஒரு எய்மில் தான் இந்த ப்ராடக்ட்டை இப்போ சாதாரணமாக வீடுகளில் செய்யறதுக்கும் இந்த மாதிரி வணிக முறையில் வெளியில விற்பனைக்கு செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் பெரிய அளவுல செய்யணும்னா எப்படி செய்யும் இப்போ வந்துட்டு சாதாரணமாக வீட்டில் பண்றவங்க பாத்தீங்கன்னா இப்போ வெதர் கண்டிஷன் ப்ளஸ் வந்துட்டு அவங்க இனிஷியலா அவங்க வந்து ஃப்ரீயா இருக்கணும் அதை எல்லாமே பக்காவாக நல்லா ட்ரை கண்டிஷனில் வச்சு அரைச்சி பதம் பார்த்து இது பண்ணணுன்றது அவங்களுக்கு டைம் அவைலபிலிட்டி இருக்கணும் டைம் அவைலபிலிட்டி இல்லை ப்ளஸ் அவங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக கிடைக்கணுன்றதுனால நம்ம வந்துட்டு நம்மக்கிட்ட சோலா ட்ரையர் இருக்குது ஸோ இதை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை கண்டிஷனில் பக்கம் ரோஸ் பண்ணி மேட் குவாலிட்டியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம் சார் மில்லெட்னு அதாவது சிறுதானியங்கள் சரிங்களா அதில் என்னெல்லாம் செய்ய முடியும் என்னெல்லாம் செய்யலாம் இருக்கீங்க இப்போ ஹெல்த் மிக்ஸ் அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை வந்து மில்லெட் ஓரியன்ட் இப்போது பனானா வித் மில்லெட் எல்லாமே சேர்த்தோம்னா அது ஒரு நல்ல ப்ராடக்டாக நம்ம அதை பிளான் பண்ணுறோம் சார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பலாப்பழம் இருக்கு இல்லைங்களா அந்த பலாப்பழத்துலேருந்து வேல்யூட்டட் ப்ராடக்ட் பண்ணணுன்றது நம்மளுடைய ஃபியூச்சர் பிளானாக இருக்குது இருந்து என்னெல்லாம் செய்யலாங்க அதில் வந்து மெயினாக வந்து சப்பாத்தி மாவு ஸோ அது ஒரு நல்ல டிமாண்டாக இருக்குது ஸோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஃபியூச்சரில் இதை தவிர இப்போ சிறுதானியம்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சிறுதானியம் மட்டும் எடுத்து செய்யலான் இருக்கீங்களா இல்லை என்ன செய்யலாம் இல்லை மல்டிமிலேட் தான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இட்லி தோசை மாவு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை கண்டிஷனில் கொடுத்துருவோம் சார் அவங்க வந்து நைட்டில் அதை ஜஸ்ட்டு சோக் பண்ணிவிட்டு காலையிலேருந்து டேரெக்டாக இட்லியோ இல்லை தோசை மாவோ ஊற்றி சாப்பிட்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம் சார் இந்த மில்லெட்ல மில்லெட்ல இன்னும் பல இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி உணவு தொழிலில் ஈடுபடணும்னு நினைப்பாங்க அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னங்க மெயினாக வந்துட்டு என்ன ப்ராடெக்ட் பண்ண போகிறோன்றது கிளியராக அவங்க செட் வச்சுட்டு அது சம்மந்தமாக கவர்மெண்ட் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க அதை வந்து கரெக்டான முறையில் யூஸ் பண்ணிவிட்டு ஸோ பண்ணுறதுன்றது நல்லது சார் என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குங்க இப்போது பிஎம்எஃப்எம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது அந்த ஸ்கீமை அவைல் பண்ணி அது மூலிமா நம்ம செட்டப் பண்ணியிருக்கோம் சரி யூனிட்டு அதில் வந்து ஃபிஃப்டி பர்சென்டேஜ் சப்சிடி நமக்கு கவர்மெண்ட்டு தராங்க ஸோ இந்த மாதிரியான ஸ்கீம்ஸு நம்ம அவைல் பண்ணது மூலியமாக மார்க்கெட்டிங் சப்போர்ட் வரைக்குமே அவங்க நமக்கு பண்ணுறாங்க எங்காவது எக்ஸிபிஷன் அந்த மாதிரி கண்டெக்ட் பண்ணும்போது நம்ம ப்ராடக்ட்டை வந்து டிஸ்பிளே வைக்கிற மாதிரி நமக்கு ஃபெசிலேட் பண்ணி தராங்க ஸோ அது மூலிமா நம்ம ப்ராடக்ட் ரீச் கிடைக்கும் சின்ன பிள்ளை உணவு தொழில ஈடுபட்டு சிறப்பா செயல்பட எம்புடு தகவல்களை எடுத்து சொன்னாங்க கேட்டுக்கிட்டதான அத்தனை விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்ட செல்வி அட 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 உணவு துறையில இத்தனை வளர்ச்சியா அதுக்கான பாடத்திட்டங்கள் எத்தனை எத்தனை உணவு பொருட்களை பராமரிச்சு பயன்படுத்திக்க சமையலற வசதிகள் தான் எத்தனை இருக்கு

நம்ம ஊர்லயே குழந்தை உணவகம் சீக்கிரமே திறக்க போற செல்வி திறப்பு விழாவுக்கு அவசியம் வந்துரு நேயர்கள் இதுவரை கேட்டது உணவும் தொழிலும் சித்திரம் நித்தம் உழைப்பாளில மகளை வணங்கிடுவோம் அமைப்பில் உதவி உண்ணும் போருள்ள விளை தேடுவோம் நித்தம் உழைப்பாளில மகளை வணங்கிடுவோம் நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்

பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்